உண்மையிலே ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. இந்த நாங்க வந்ததுக்கு முக்கிய காரணமே என்னன்னா, இந்த வந்து அரசு பள்ளியில சொல்லிக் கொடுக்குற பாடங்கள் நல்லா சொல்லிக் கொடுக்குறாங்க. அரசு பள்ளியில படிக்கிற பிள்ளைங்க நிறைய பேர் வந்து மேல் படிப்புக்கு போயிருக்காங்க, நல்ல பெரிய லெவலுக்கு வராங்க அப்படிங்கிற கருத்தை வலியுறுத்தி இது எல்லாருமே போய் பிரைவேட் ஸ்கூல்ல போனாதான் நல்ல எஜுகேஷன் கிடைக்குதுன்னு நினைக்கிறாங்க. அப்படி இல்லை, அரசு பள்ளி இன்னைக்கு பிரைவேட் ஸ்கூலுக்கு நிகராக வந்திருக்கு அப்படிங்கறத நீங்க ஒவ்வொரு ஸ்கூலா போய் பாருங்க. கொண்டப்பநாயக்கன்பட்டி துவக்கப்பள்ளி தொடக்கப்பள்ளி போய் பாருங்க. இன்னைக்கு ஸ்மார்ட் கிளாஸுங்க, எல்கேஜில இருந்து smart class, L K G U K G first standard up to fifth வரைக்கும் தமிழ்நாட்டிலே எங்கேயுமே கிடையாது. இங்க இங்க பண்ணிருக்காங்க கொண்டப்பநாயக்கன்பட்டியில. சாதாரண ஒரு சின்ன கிராமம். அப்படி கல்வி தரம் வந்து இன்னைக்கு வந்து கவர்மெண்ட் ஸ்கூல் கவர்மெண்ட் ஸ்கூல் வந்து பிரைவேட் ஸ்கூலை விட மீறி போயிட்டு இருக்கு. எல்லா கிளாஸும் ஸ்மார்ட் கிளாஸ் தான். அதே மாதிரி ஏசி போட்டிருக்காங்க, எல்லா கிளாஸ்க்கு ஏசி போட்டிருக்காங்க. இப்படி நிறைய வசதிகள்லாம் பண்ணியிருக்காங்க. அதனால தயவு செய்து அரசு பள்ளியில படிங்க. அரசு பள்ளியில படிச்சாதான் மேற்படிப்பு நீங்க படிக்க போகும்போது ஈஸியா போய் படிக்கலாம். ஒரு எம்பிபிஎஸ்ஓ ஒரு என்ஜினியரிங்கோ ரொம்ப ஈஸியா போய் படிக்கலாம். ஒரு அக்ரியோ ரொம்ப ஈஸியா படிக்கலாம். அதனால தயவு செய்து அரசு பள்ளி சரியில்லைன்னு சொல்லி விட்ராதீங்க. அரசு பள்ளி தான் நல்ல பள்ளி, நல்ல.